அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் பச்சடி. இது சைடிஷ் தான். இது வந்து தால்ச்சோறு, தால்ச்சா இதுக்குன்னா நல்லாயிருக்கும் தொட்டுட்டு சாப்பிடும் போது. இந்த மாதிரி நீங்கள் சுருள் சுருளாக நீட்டு வாக்கில் வெட்டிக்கிட்டாலும் சரி, துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் சரி நல்லாயிருக்கும். ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். இது உரப்பு, புளிப்பு, இனிப்பு, இந்த மாதிரி இனிப்பு பச்சடி தான், மூணுமே கலந்த மாதிரி இருக்கும். இது புளிக்கரைசல் எடுத்துப்போம். புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டு தேங்காய் விழுது போட்டுக்கோங்க. தேங்காய் விழுது போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க, கல் உப்பு. இந்த கரைசலை வந்து இடையில வதக்கினதுக்கு பிறகு தான் நம்ம ஊற்றுவோம். இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுப்போம். உப்பு போட்ட பிறகு மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கருவிடம் போட்டுக்கோங்க. கருவிடம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம், சாரி காஞ்ச மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்பனா பொன்னிறமாக செவர அளவுக்குனா வதக்க வேணாம், திட்டமாக வதக்கிக்கிட்டால் போதும். நம்ம உப்பு வந்து அந்த புளிக்கரைசல்லே போட்டனால உப்பு போட வேணாம். பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வெண்டைக்காய் நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுருந்தோம்ல, அது எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு பேரிச்சப்பழம் சீடு எடுத்துட்டு பேரிச்சப்பழம் சேர்த்துக்கோங்க. 5, நான் இதில் 4 பழம் போட்டிருப்பேன். பேரிச்சம்பழம் போட்டுக்கோங்க. பேரிச்சம்பழம் போட்டு நல்லா வதக்குங்க. இடையில ரொம்ப நாளாக வீடியோ போடல, இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். லாங் வீடியோ தான் கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ நம்ம புளிக்கரைசல் வச்சுருந்தோம்ல, அந்த புளிக்கரைசலுமே அதில் விட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றின பிறகு மூடி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போடலாம். சீனி போட்டால் தான் இன்னும் நல்லாயிருக்கும். சுகர் இந்த மாதிரி 6 டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குனிங்கன்னா சுண்டை வதக்கிக்கணும். வதக்கின பிறகு நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகி ஒரு பிளாக் அண்ட் கலரில் வரும். மிளகாத்தூள்னால் கொஞ்சம் தனியாக எண்ணெய் இதெல்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் சூப்பராக இந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். ஒன் டைம் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நான் கோழி அன்னத்துக்கு வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நம்ம சேனலில் வீடியோ இனி தொடர்ந்து வரோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.